எனக்குள்ளே நிறைய டவுட்ஸ் ஓடிட்டுருக்கு. ஸோ அதில் ஃபஸ்ட்டாக நான் கேட்குற டவுட் என்ன அப்படின்னா, சுதந்திரம்னா என்ன, ஏன் சுதந்திரம், எதற்காக சுதந்திரம் இப்படின்ற ஒரு கொஸ்டின் ஓடிட்டுருக்கு. சுதந்திரம்னா நாட்டில் வந்து ட்ரெஸ் போடுறது, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்றது மட்டும்தான் சுதந்திரமா? இதுக்காக தான் அத்தனை பேர் ப போராடி இந்த சுதந்திரம் வாங்கினாங்களா? எதனால் சுதந்திரம் வாங்கினாங்க? ஒரு ஒரு இடத்துல போய் நம்மளோட கருத்துக்களையும் ஷேர் பண்ணுறத தான் வந்து சுதந்திரம் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய தாட். ஓகேவா? இதுதான் வந்து சுதந்திரம். ஸோ இப்போ அப்படி யார் யாருக்கிட்ட போய் ஒரு தனிநபர் போயிட்டு இந்த மாதிரி இருக்கலாம், இப்படி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்மளோட ஒரு கருத்தை வந்து யாருக்கிட்ட போய் சொல்ல முடியிற அளவுக்காவது சுதந்திரம் இருக்கா? அப்படியே நம்ம ஒரு ஒரு கருத்துக்களை சொன்னாலும் ஒரு லெட்டர் மூலியமாகவோ இல்லை டைரெக்டாவோ ஏதாவது பேசுகிற அளவுக்காவது ஒரு சுதந்திரம் இருக்கா ஒரு தனிநபருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஸ்ட்ரீட்லேயே ஒரு ஒரு குப்பை போடுறதா இருக்கணும், ஒரு ரோடு போடாமல் இருக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம போய் டைரெக்டாக போய் யாருக்கிட்டையும் தைரியமாக சொல்ல முடியுமா? அப்படியே லெட்டர் போட்டாலும் ஒரு லெட்டர் போடுறதுல நம்மளோட ஐடென்டி, நம்மளோட ப்ரூஃப் அப்படின்றத தைரியமாக எழுத முடியுமா? ஸோ இதுதான் சுதந்திரமா? ஏன் ஒரு நல்ல விஷயத்த பேசுகிறது கூட நம்ம ஒரு மாஸ்க் போட வேண்டியதாக இருக்குது, ஒரு மொட்டை கடிதாசி எழுத வேண்டியதாக இருக்குது? ஸோ எதனால் இப்படி, ஏன் அப்படின்றது நிறைய கொஸ்டின்ஸ் வந்து எனக்குள்ளே ஓடிட்டுருக்கு. ஒரு கொஸ்டினுக்கு வந்து தப்பாக ஆன்சர் பண்ணுற நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் பெஸ்ட்டாக, இல்லை கரெக்டாக பண்ணியிருக்க அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெஸ்ட்டாக? ஸோ எதுவாக இருக்கும்? ஸோ அந்த அஞ்சு பேர் வந்து ராங் போட்ட டீச்சர், இல்லை அந்த நாற்பது பேர் தான் கரெக்டாக எழுதியிருக்காங்கன்னு கரெக்ட் பண்ண டீச்சர் கரெக்டாக? ஸோ எது கரெக்டு? ஏன் எதுக்கு நம்ம ஒரு க ஒரு கரெக்டாக இருக்கிறத பேசுகிறது கூட நம்ம ஏன் பயப்படணும்? ஏன் எதுக்கு ஏன் இப்படி இப்படின்னு எனக்கு தெரியும். ஒரு சரியான விஷயத்தை போய் நம்ம ஒருத்தர்கிட்ட கன்வே பண்ணுறதுக்கு கூட இந்த காலத்தில் ரொம்ப பயப்படுறோம். ஸோ ஏன் இந்த மாதிரி வந்தது? ஸோ இதுதான் சுதந்திரமா? ஸோ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் எனக்குள்ளே இருக்குது. யாருக்காவது இதுக்கு ஆன்சர் தெரியும் அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னை போல் தெரியாத ஆள் நிறைய பேர் இருக்கீங்கன்னா கமெண்ட் ரீட் பண்ணி தெரிஞ்சு.